வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் பெயரை மாற்று தலையெழுத்து மாறும் ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, பிரச்சனை இருக்குது, அதை மாற்றுறதுக்கு என்ன வழினார். மாற்றுறதுக்கு வழியா? அது என்ன சார் அப்படின்னு. வழி இருக்குது சார், பேரில் மாற்றி ரெண்டு பேரோடைய டேட் ஆஃப் பர்த் கொடு, பேரை கொடு, நான் மாற்றுறேன், எல்லாம் சரியாயிடும், அதுக்கப்புறம் அவங்க லைஃப்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. இதுவும் நம்பிக்கை தான். அவங்க குருநாதர் சொன்னாரம்மா இப்படி பண்ணால் மாறிடும் அப்படின்னு. அப்போது இவர் உக்காந்து நூற்றி நாற்பது கோடி பேருக்கும் இவர் எல்லாத்துக்கும் மாற்றி கொடுத்துட்டாருன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்களா? எல்லாருக்கும் கார் வந்துருமா? எல்லாருக்கும் பஸ் வந்துருமா? மாங்காய் தேங்காய் மாறிடுமா? தேங்காயாக மாறிடுமா? சொல்லுங்கள். எனக்கு என்ன தேவைன்னு எனக்கே இன்னும் நான் முடிவு பண்ணல. ஆனால் என் பேரை மாற்றினா நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னா அப்படிலாம் ஒன்று நடக்குமா என்ன? இது இதுக்கு பா இது பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பேரை மாற்றுறோம். படிக்கவே முடியாத மாதிரி கந்தரகோலமாக பேரை மாற்றுறோம். அதெல்லாம் நம்பாதீங்க. நிச்சயமாக அணு உலகில் ஒன்று நடக்கணும்னா நம்ம தான் நடத்தணும், நம்ம தான் தைரியமாக இருக்கணும், நம்ம தான் முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய முயற்சி தான் அவனுக்கு வெற்றி கொடுக்குமே ஒழிய, அவன் பேரை மாற்றிக்கிட்டா எவனுக்கு சார் அக்கறை? ஓ, அவர் பேர் மாற்றிட்டார், அவர்கிட்ட போயிடலாம், எம்ம வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு நினைப்பாரா? பேர் பிரச்சனை நம்ம பிரச்சனை, உலகத்து பிரச்சனை கிடையாதே. அப்புறம் எப்படி என்னுடைய தலையெழுத்து மாறும்? மாறாது. இதுவும் அவர்களுடைய நம்பிக்கையை அடுத்தவர்கள் மேல் செயல்படுத்தி சரியா இல்லையான்னு பார்க்குறது தான். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.